இறைமதிகொண்டு இறைநிலை கண்ட நன்மதிகொண்டு ஏற்றமுடன் அருள்நெறி முறையோடு களிமதி உண்டு அம்மதிகாண் நிலைதனில் அந்நிலை மாற்ற நிகழ்வு அந்நிகழ்விற்கு தன் சாரிணை சீடர்களுக்கு நல்நிறை இறைநிலை வழிகாட்டும் பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு நித்திய நல்லாசி பிரம்ம முகூர்த்த உயராசிதனை அவ்வை வழங்கி பல் தேய நிலை கடந்த பொழுதும் தன் சித்த தேக நிலை மாறாது காணும் காட்சியாவும் இறை காட்சியாய் கண்டு அற்புத அக்கணங்களெல்லாம் நல் சித்த கணங்கள் துணை நிற்க ஏற்றமுடன் வலம் வரும் பிரபஞ்ச மகாசபை ஆசான் நின் அடிதொழும் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிதனை அவ்வை நல்கி நல்நிலையாய் சஷ்டி பெருவிழா காணும் இச்சபை சம்ஹார நிகழ்வுதனை தனக்குள் சூட்சம நிலையாய் நிலைநிறுத்தி அசம்கார ஆற்றல் தனை வரும் நிலைகொண்ட சீடர்களுக்கு வரும் இறை நிலை கொண்ட சீடர்களுக்கு இறை உணர் நிலை கொண்ட சீடர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் அற்புத ஆசிதனை வழங்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிணைந்த பிரபஞ்ச மகாசபைக்கு அவ்வை யாம் நல் ஆசிகள் வழங்கி நற்பிரம்ம முகூர்த்த வேளைதனில் துவங்கும் இவ்வாசி சூட்சமமாய் நாள் முழுவதும் வியாபித்திருக்கும் அற்புத ஆற்றல்தனை நல்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.